பொதுவாகவே கவிஞர்களுக்கெல்லாம் ஒரு சிறு பொறி தட்டினாலே போதும், வார்த்தைகள் மழையாக வந்து பொழிந்துவிடும். அப்படித்தான் கவியரசர் கண்ணதாசன் விஷயத்திலும் ஒரு முறை நடந்துள்ளது. அப்படி நடந்த அந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். ராமன் எத்தனை ராமனடி என்ற இந்த பாடல் அந்த காலகட்டத்தில் வானொலி பெட்டிகளில் ஒலிக்காத நாளே இல்லை என்றே சொல்லலாம். லட்சுமி கல்யாணம் என்ற திரைப்படத்தில்தான் இந்த பாடல் வருகிறது. இந்த பாடல் எப்படி உருவானது என்று பார்ப்போமானால், அந்த காலகட்டத்தில் தெலுங்கு மொழியில் கவிஞராக இருந்த ஆருத்ராவும் கவிஞர் கண்ணதாசனும் நெருங்கிய நண்பர்கள். இருவரும் அவ்வப்போது தங்கள் எழுதும் பாடல்களை பற்றி பேசிக்கொள்வார்களாம். அந்த வகையில் கவிஞர் ஆருத்ராவை கவிஞர் கண்ணதாசனின் ராமன் எத்தனை ராமனடி என்ற பாடல் ரொம்பவே ஈர்த்து விட்டதாம். கவிஞர் ஆருத்ரா அவர்கள் கவிஞர் கண்ணதாசனை பார்த்து, இந்த பாடலுக்கான கருவை எங்கிருந்து பிடித்தீர்கள் என்று கேட்டுள்ளார். அதற்கு கவிஞர் கண்ணதாசன் சொன்ன பதில் இதுதான். ராமாயணத்தில் பட்டாபிஷேகம் படலத்திற்கு பிறகு வரும் இரண்டாம் காதையில் சலவை தொழிலாளி ஒருவர் சீதையை பற்றி தரக்குறைவாக சொல்லிவிட்டார் என்பதற்காக ராமன் சீதையை கொண்டு போய் காட்டில் விட்டுவிடும்படி தம்பி லட்சுமணனிடம் உத்தரவிடுகிறான். அண்ணன் ராமன் சொன்னதை தட்டாமல் செய்துவிட்டு தம்பி லட்சுமணன் திரும்பி வருகையில் ராமனோ வீட்டு நிலைப்படியில் தலையை சாய்த்து அழுது கொண்டிருப்பானாம். அப்போது லட்சுமணன் அண்ணன் ராமனை பார்த்து, ஏன் அண்ணா அழுகிறீர்கள், நீங்கள்தானே ஆணையிட்டீர்கள் என்று கேட்டானாம். அதற்கு ராமன் சொன்னதுதான் ஹைலைட். ஆணையிட்டது கோசலராமன், அழுது கொண்டிருப்பது சீதாராமன் என்று. ராமாயணத்தில் நான் படித்த அந்த சம்பவம்தான் எனக்கு இந்த பாடலை எழுத பொறித்தட்ட காரணமாக அமைந்ததென்று கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கிறார். அந்த பாடலில்தான் இத்தனை ராமன்கள் எல்லாம் வரிசை கட்டி வருகிறார்கள். கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன், அரசால வந்த மன்னன் ராஜாராமன், அலங்கார ரூபனந்த சுந்தரராமன், தாயே என் தெய்வம் என்ற கோசலராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரதராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்டராமன், வெற்றி என்று போர் முடிக்கும் ஸ்ரீ ஜெயராமன். இன்னும் இந்த பாடல் முடியவில்லை. அடுத்து வம்சத்துக்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைக்கும் சிவராமன், மூர்த்திக்கொருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன் என இந்த பாடலில் அழகழகான ராமன்கள் பவனி வருகின்றனர். மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் பி. சுசீலா அவர்கள் பாடிய இந்த பாடலை நேரம் இருந்தால் ஒரு முறை கேட்டு பாருங்கள். கேட்கும்போதே நமக்குள் ஒருவித இனம் புரியாத இன்பம் வந்துவிடும். படித்த, பார்த்த, கேட்ட, அனுபவித்த அத்தனை உணர்ச்சிகளையும் தனது பாடல் வரிகளின் மூலம் அழகாகவும் அற்புதமாகவும் உணர்ச்சி ததும்ப வெளிப்படுத்தும் ஈடு இணையற்ற கவிஞர் என்று சொன்னால் அது கவியரசர் கண்ணதாசன் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் கண்ணதாசன் எழுதிய ராமன் எத்தனை ராமனடி என்ற பாடல் உருவான இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.